எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் கருப்பு உளுந்தும் திணை அரிசியும் சேர்த்து ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. இது பெண் குழந்தைங்களுக்கு அடிக்கடி கொடுக்கலாம், ஆண் குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். நமக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இதிலிருந்து கிடைக்குங்க. இது எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். அரைக்கப்பளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துக்கலாம். இதுக்கு ஈக்குவலாக அரைக்கப்பளவுக்கு திணை அரிசி எடுத்துக்கலாங்க. நான் திணை அரிசி வச்சு தான் இது வரைக்கும் ட்ரை பண்ணியிருக்கிறேன். வேறு மில்ல ட்ரை பண்ணதில்லை. யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள், நான் ட்ரை பண்ணிவிட்டு சொல்கிறேன். திணை அரிசியோட இந்த மஞ்சள் கலரில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குங்க. நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்கள், தெரியும். அது மட்டும் இல்லை, குழந்தைங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு இந்த திணை அரிசி சின்ன வயசுலேருந்தே கொடுத்து பழக்கிறது ரொம்பவே நல்லது. நான் இப்போ செஞ்சு காட்ட போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், வயசான பெரியவங்களும் சாப்பிட்லாங்க. ஸோ இது அரை கப் அரை கப் எடுத்துருக்கிறேன். இதை நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். நம்ம கடையில் திணை மாவாவோ இல்லை கருப்பு உளுந்து மாவாவோ வாங்கி செய்கிறத விட நம்ம வீட்டிலையே இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. ஈஸியாக எப்படி பண்ணலாங்கிறது தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா ஆரம்பத்தில் கெனடாவில் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மாவெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. என்ன பண்ணலான்னு யோசிக்கும் போது முடிஞ்ச அளவுக்கு இட்லி தோசை தான் பண்ணுவேன். கருப்பு உளுந்தில் களி மாதிரி பண்ணுவேன். ஸோ இந்த திணை சேர்த்து நான் ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி ட்ரை பண்ணேன். என் பொண்ணு பெரியவளானப்போ அதிலிருந்து இதை அடிக்கடி செய்வேங்க. அதுதான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். லைட்டாக வாசனை வர வரைக்கும் கருப்பு உளுந்து திணையை நல்லா வறுத்துட்டு, அந்த கருப்பு உளுந்து வறுக்கும் போதே அதோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு 2லேருந்து 3 தடவை நல்லா வாஷ் பண்ணி கொண்டு வந்துடலாம். இப்போ மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து எப்போவுமே சொல்கிற மாதிரி குறைஞ்சது 10 மணி நேரம் நம்ம இதை நல்லா ஊற வச்சிடலாங்க. நல்லா ஊறுனாதான் இதை அரைச்சி சமைக்கிறதுக்கும் அதை நம்ம சாப்பிடும்போது நம்ம உடம்பு அப்சார்ப் பண்ணுறதுக்கும் எல்லாமே ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ கருப்பு உளுந்து பார்த்திங்கன்னா மறுநாள் காலையில் இந்த அளவுக்கு நம்ம விரலில் ப்ரெஸ் பண்ணி பார்த்தாலே தெரியும், நல்லா சாஃப்டாக ஊறி போய் இருக்குங்க. இதுதான் நம்ம மிக்சியில் அரைக்கும் போது நல்லா அரைஞ்சி வரும். ஊற வச்ச தண்ணியை நம்ம டிஸ்கார்ட் பண்ணிடலாம். தண்ணியை ஊற்றிட்டு நம்ம இதை நல்லா வடிச்சிடலாங்க. நம்ம அரைக்கிறதுக்கு முன்னாடி சுத்தமாக இந்த கருப்பு உளுந்து திணையில் தண்ணியே இருக்கக்கூடாது. உங்களுக்கு வேணும்னா ஒரு காட்டன் டவலில் போட்டு கூட உலர்த்தி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம மிக்சியில் அரைக்கிறதுனால தண்ணி கொஞ்சம் இருந்தால் கூட பார்த்திங்கன்னா குருணை குருணையாக அரைஞ்சு வருமே தவிர நல்லா நைஸான டெக்ஸ்சர் நமக்கு கிடைக்காது. அதனால முடிஞ்ச அளவுக்கு தண்ணி ஃபுல்லாக அப்படியே வடிச்சிடலாம். நான் மோஸ்ட்லி என்ன பண்ணுவேன்னா காலைல எழுந்ததும் இந்த மாதிரி வடிகட்டி வச்சுட்டேன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே பார்த்திங்கன்னா தண்ணி நல்லாவே வடிஞ்சு வந்துடும். இந்த அளவுக்கு ட்ரையாக இருக்கும். இப்போ இதை அப்படியே பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம அரைக்கும்போது சுத்தமாக தண்ணியே சேர்க்க வேணாங்க. தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டு வந்தோன்னா பார்க்குறதுக்கு இந்த மாதிரி இருக்கும், ட்ரையாக இருக்கும். இது வந்து கரெக்டாக இருக்குங்க. இப்போ ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா அரைஞ்சிருச்சு, அப்படியே தொகையல் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. இதில் அரை கப் அரை கப் தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி காட்டுறேன். ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அங்கங்கே ரவை ரவையாக இருக்கும். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து திரும்பவும் அரைச்சோன்னா நல்லா நைஸான ஃபைன் பேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ ஃபுல்லாக ஒரு ஸ்பூனில் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் கொஞ்சமாக கையில் இப்படி தொட்டு காட்டுறேன் பாருங்கள். அங்கங்கே ரவை ரவையாக இருக்கும், ஓரளவுக்கு நல்லாவே அரைஞ்சிரும். ஆனால் நான் சொன்ன மாதிரி நல்ல ஸ்மூத் டெக்ஸ்சர் நமக்கு தேவைப்படும். அதனால் திரும்பவும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சி கொண்டு வந்துடலாம். இப்போ நல்லா அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா வழ வழன்னு நல்லா அரைஞ்சி வந்திருக்கோங்க. இது வந்து கரெக்டான பதமாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த குருணை குருணையாவோ இல்லை ரவையாவோ எதுவுமே தெரியாது. நல்லா அரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். எங்களுக்கு இங்கே கனடாவில் பார்த்தீங்கன்னா கருப்பட்டி வந்து எப்போயாவது எந்த கடையிலையாவது கிடைக்கும். அந்த மாதிரி கிடைக்கும்போது நான் வாங்கிட்டு வந்து வச்சுப்பேங்க. இந்த மாதிரி தான் குட்டி குட்டியாக கிடைக்கும். ஸோ இது வந்து நான் ஒரு கப் அளவுக்கு நம்ம எடுத்த அளவுக்கு தேவைப்படும். அரை கப் தினை, அரை கப் கருப்புளுந்து எடுத்தோம் இல்லையா, அதுக்கு ஒரு கப் அளவுக்கு கருப்பட்டி தேவைப்படுங்க. இது வந்து நீங்கள் ஊரில் இருக்கீங்கன்னா நல்லா அம்மியில் இடித்து பொடியாக ஆக்கிட்டோன்னா டக்குன்னு அது வந்து கரைஞ்சி வந்துடும். என்கிட்ட இந்த கல் இருக்குது, இதில் வந்து எல்லாத்தையும் அப்படியே நுணுக்கி பொடியாக்கி எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு கப் தேவைப்படும். கரெக்டாக இருந்தது நான் பொடிச்சு எடுத்தது. அடுத்ததாக இதே கல்லில் அரை கப் அளவுக்கு வால்நட்ஸ் எடுத்துருக்குறேங்க. பாதாம் சேர்த்தா கூட நல்லாயிருக்கும். உங்ககிட்ட எந்த நட்ஸ் இருக்கோ எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வேர்க்கடலை சேர்த்தாலுமே சூப்பராக இருக்குங்க. வேர்க்கடலையாக இருந்ததுன்னா வறுத்துட்டு தோலெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சும்மா இடித்தோன்னா அப்படியே கொஞ்சம் பொடியாக வந்துடும் இல்லையா, அந்த அளவுக்கு நுணுக்குனா போதும். பாதாமும் அதே மாதிரி தான் தோலை எடுத்துகிட்டு இந்த மாதிரி நுணுக்கி எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு அரை கப் அளவுக்கு தேவைப்படும். உங்களோட விருப்பம்தான், அதிகமாகவோ கம்மியாகவோ இதை வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டு இதுவும் நான் அளந்து காமிச்சிடுறேன். ஏன்னா பிகினர்ஸ் முத முறையாக பண்ணுறீங்கன்னா கரெக்டான அளவு தெரிஞ்சாதான் நமக்கு அந்த கான்ஃபிடென்ட்டே வரும் இல்லையா, கரெக்டாக செஞ்சுருவோன்னு. அதுக்காக நான் எல்லாத்தையுமே அளந்து காமிச்சிருக்கேன். மெஷர்மெண்ட் எல்லாமே டீட்டெயிலாக நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேங்க. நம்ம அரைச்சி எடுத்த கருப்புளுந்து திணை பார்த்தீங்கன்னா 2 கப் அளவுக்கு கரெக்டாக இருந்தது. 1 கப் கருப்பட்டி, அரை கப் வால்நட்ஸ் எடுத்துருக்குறேங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு திக் பாட்டம் இருக்கிற பேனாக எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம நுணுக்கி எடுத்து வச்சுருக்கிற 1 கப் கருப்பட்டியை டைரெக்டாக சேர்த்துட்டு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த கருப்பட்டி நல்லா கரைஞ்சி வரணுங்க. நான் இது ஏற்கனவே யூஸ் பண்ணியிருக்கிறேன். தூசி மண்ணெல்லாம் எதுவும் இல்லாமல் இருந்தது. அதனால நான் வந்து ஃபில்டர் பண்ணாமல் அப்படியே சேர்க்க போகிறேன். ஒருவேளை உங்களுக்கு டவுட்டாக இருந்ததுன்னா வடிச்சுக்கோங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இது க்ளீனாக தான் இருந்தது.
ஸோ இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கருப்பு உளுந்து திணை விழுது இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துட்டு கொஞ்சம் கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். 2 கப்பும் நான் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் அந்த கப்பையும் லைட்டாக வாஷ் பண்ணி ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டேங்க. இது வந்து உங்களுக்கு டக்குன்னு வெந்து வந்துடும். மேக்ஸிமம் 10 மினிட்ஸ் தான் ஆச்சு எனக்கு வந்து இந்த அளவு நான் வந்து கிண்டி அப்படியே எடுக்கிறதுக்கு எனக்கு 10 நிமிஷம் தான் ஆச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுல் ப்ராசஸ் வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும் அடுப்பு. ஸோ கொஞ்சம் இந்த மாதிரி திரண்டு வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் கைவிடாமல் கிளறிட்டு அதுக்கப்புறம் ஒன்ஸ் இந்த மாதிரி எல்லாமே ஒன்று சேர வரும்போது பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு அது வெந்து வர்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த ஸ்டேஜில் 1/4 கப் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்க்குறேங்க. நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும், நெய் சேர்க்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் வந்து அயன் இருக்கிற விஷயங்கள்லாம் சமைக்கும் போதோ இல்லை சாப்பிடும்போதோ பார்த்தீங்கன்னா பால் சார்ந்த பொருள் இருக்கிறது வந்து சேர்த்துக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் வந்து நல்லெண்ணெயில் தான் பண்ணேன், நல்லெண்ணெயில் தான் செய்யணும். நல்லெண்ணெயில் செய்யும்போது அதோட ஃப்ளேவர் வந்து இன்னும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நல்லாவே திரண்டு வந்துருச்சு இல்லையா பந்து மாதிரி. இப்போ நம்ம நுணுக்கி எடுத்து வச்சுருக்கிற வால்நட்டை சேர்த்துடலாம். நான் ஃபஸ்ட்டு பார்த்தேன் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிற மாதிரி இருந்தது. அதனால திரும்பவும் நுணுக்கி இந்த அளவுக்கு கொஞ்சம் பவுடராக 1-2 நுணுக்கி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். வால்நட் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது இன்னுமே திக்காகி நல்லா அல்வா பதத்துக்கு சூப்பராக திரண்டு வந்துடும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பிஞ்ச் சால்ட் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு வேணும்னா ஏலக்காய் பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. ஹரிதாக்கு ஏலக்காய் பொடி ஃப்ளேவர் அவ்வளோவா பிடிக்காது, அதனால் நான் சேர்க்கலை. ஒரு ஸ்பூன் அளவுக்கு திரும்பவும் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்தோன்னா ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான karuppuulunthuthinaikali ரெடிங்க. இது வந்து நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ இப்போ வந்து மாவு நல்லா வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு கையில் தொட்டு பார்த்தோன்னா ஒட்டாமல் வரணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டியாக எடுத்து உருட்டி பார்த்தோன்னாலும் நல்லா அது உருண்டு திரண்டு நல்லா ஷைனிங்காக இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கே. அப்போ உளுந்து மாவு வந்து நல்லா வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்போ இது வந்து ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக இன்னும் ஒரே ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தாங்க. இதை வந்து நீங்கள் அப்படியே ஒரு குட்டி கிண்ணத்தில் போட்டு ஸ்பூன் போட்டு கொடுக்கலாம். பசங்க சாப்பிடுவாங்கன்னா அப்படி கொடுக்கலாம். இல்லைன்னா குட்டி குட்டியாக குலாப் ஜாமுன் மாதிரி உருட்டி என் பொண்ணுக்கு நான் அந்த மாதிரி தான் கொடுப்பேன். காலையில் வெறும் வயிற்றுலையே 2 கொடுப்பேன், அவள் சாப்பிட்ருவா. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஏதாவது ஸ்வீட்டாக சாப்பிட்ணுன்னு கிரேவிங்ஸ் இருக்கும்போதும் இதை எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு அப்படியே ஒரு பவுலில் வந்து இதை அப்படியே நான் சேர்த்து நல்லெண்ணெய் சேர்த்து எப்படி கொடுக்கலான்னு சும்மா ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதில் பார்த்தீங்கன்னா மைல்டு உளுந்து ஃப்ளேவர் கண்டிப்பாக தெரியும். ஏன்னா கருப்பு உளுந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஃப்ளேவர் இருக்கிறது தான் இல்லையா? ஸோ அந்த மைல்டு ஃப்ளேவரை வந்து நம்ம சேர்த்துருக்கிற கருப்பட்டி வந்து கொஞ்சம் எடுத்துரும். அதுக்கப்புறம் திணையும் வந்து கொஞ்சம் டாமினேட் பண்ணும். அதனால இது சாப்பிடும்போது உங்களுக்கு லட்டு இல்லை ஹல்வா சாப்பிட்ற ஃபீல் தான் கிடைக்குங்க. நான் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக உருட்டி எடுத்து வச்சுட்டேன். இதில் ஒன்றே ஒன்று நான் ப்ரெஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நீங்கள் லைட்டாக ஒரு ப்ரெஷர் போட்டாலே போதும். இந்த மாதிரி நம்ம குட்டி குட்டியாக உருட்டி எடுத்து வச்சுருக்கிற உளுந்து திணை களி பார்த்திங்கன்னா 3 நாள் வரைக்கும் வெளியில் சூப்பராக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா 5 நாள் வரைக்கும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. நம்ம நல்லெண்ணெல்லாம் சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால இது கெட்டு போகாது. அடுத்ததாக இதை வந்து சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா ஹரிதாக்கு இப்படியே கொடுத்தா வாயில் ஒட்டுது அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாள். ஏன்னா குழந்தைங்கள சாப்பிட வைக்கிறது சின்ன வயசில் கொஞ்சம் கஷ்டம்தான் இல்லையா? இப்போ சாப்பிட்ருவா. ஸோ அதனால நான் இதை வந்து அப்படியே இந்த உளுந்தம்பால் மாதிரி எப்படி பண்ணி கொடுப்பேங்கிறதும் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற உருண்டையிலேருந்து ஒரு 4லேருந்து 5 எடுத்துக்கலாம். இதை சின்ன மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இனிப்புக்கு நான் இதில் ஒரு 3 பேரிச்சம்பழம் சேர்க்குறேங்க. விதையெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நீங்கள் வந்து தேங்காய் பால் சேர்க்கலாம், இல்லைன்னா பால் சேர்க்கலாம், உங்களோட விருப்பம்தான். நான் சொன்ன மாதிரி அயன் டிஃபிஷியன்சி இருக்கிறவங்க எடுத்துக்கிறீங்கன்னா நார்மல் மில்க் சேர்க்க வேணாம். நான் வந்து தண்ணி தேங்காய் பால் தான் சேர்த்துருக்கிறேன். தேங்காய் பால் சேர்த்து இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டு இன்னும் கொஞ்சம் தேங்காய் பால் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணோன்னா நல்லா மில்க் ஷேக் மாதிரி இருக்குங்க. இதில் வந்து நம்ம நீர்க்க ஆக்குறதுனால அந்த இனிப்பு தன்மை கம்மியாகும் இல்லையா? அதனால தான் நம்ம வந்து டேட் சேர்க்குறோம். இது நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக பசங்க மில்க் ஷேக் குடிக்கிற மாதிரி கடகடன்னு குடிச்சிருவாங்க. இதை வந்து ஒரு கிளாஸில் மாற்றிட்டு மேலே கொஞ்சமாக ஆல்மண்ட்ஸ் இல்லை எனி நட்ஸ் கொஞ்சமாக அப்படியே பொடியாக துருவி மேலே சேர்த்துட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.